யாரா வீட்டுல?
ஏதோ நாய் பட்டு எந்த நாய் போய் பாருங்க.
நாயா வெறிநாயாமா?
போய் பார்த்தாதான் தெரியும்.
சரி பாக்குறேன். இல்லையாம்மா சாந்தி, நாயே இல்லம்மா இங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், பல வகையில் வணக்கம். ஆமா, நீங்க யாரு?
ஐயா விஜயபுரம் நாட்டில இருந்து.
விஜயபுரம் நாட்டுல இருந்தா மச்சான் மச்சான் ஆமா, நல்லா இருக்கிறீங்களா?
ஐயா நான் விஜயபுரம் நாட்டில இருந்து காவலக்காரன் வந்துக்கிறேன்.
நானா சொல்றீங்க
விஜயபுரம் நாட்டில இருந்து காவலக்காரன் வந்துக்கிறேன் ஐயா. ஐயா வந்துக்கிறேன் ஐயா.
மச்சான்.
மச்சான்?
ஆமா, எப்படி இருக்கீங்க?
ஆமா விஜயா, எத்தனை நாட்கள் உன்னை பார்த்து கடந்தோடி விட்டது. ஆமா நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மச்சான்.
மாமா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கேன்.
நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கு?
அனைவரும் நல்லா இருக்காங்க, எந்த குறையுமே கிடையாது.
குறை என்பதே இல்லை.
ஆமா, நீ எப்படி இருக்க?
ஏதோ இறைவன் அருளால இந்த நிலைக்கு இருக்கேன்.
பார்த்தாலே தெரிகிறது. அப்படியா? உன் தங்கச்சி எப்படி இருக்கா?
ஒரே ஒரே நொடி.
என்னுடைய மனைவி.
அம்மா மாமா
அண்ணா
சாந்தி, அவர் வந்துக்கிறாருமா, பாரு, அங்க பாரு தெரியும்,
அண்ணா, யாருண்ணா? யாரு யாருண்ணா வந்திருக்காங்க?
அவர்தாம்மா.
என்னுடைய கணவரா? ஐயோ அண்ணா,
டேய் விடுறா, டேய் ஏமா, டேய் விடுறா. உண்மையாவே மேடையில் சாவணுமா என்ன?
டேய்
டேய்
எதுக்கு நான் மாமா அடிக்கிறீங்க?
என்னம்மா உனக்கு புத்தி இருக்காமா உனக்கு?
என் ராஜா அழகுன்னு அழகு அப்படி அப்படி என் கண்ணே பாட்டு போலது. எம்மா போங்கம்மா, வெக்கமாக்குது. போங்க போங்க மாமா. ஓ
ஏமா அவனை பார்த்தாவே தெரியல, அவன் மன்னர் பரம்பரையா அவன். நாகூர் ஆண்டவருக்கு கடா வெட்டிய மாதிரி அவன் தாடியோ. ஏமா உன் கணவர் நான் சொன்னேன், அவரும் சொன்னா அவனு போய் கட்டி பிடிக்கிறியா?
அண்ணா, நீ தான் சொன்ன அவர் வந்துட்டாரு. அங்க அவன் தான் நிக்கிறான், நீங்க என்ன சொல்றீங்க?
நான் தான் அவரு.
அதோ பாருமா.
அவர் ஓரம் கட்டுது என்ன தெரியும்?
வாயா.
தங்கச்சி,
நாங்க ரொம்ப நாளா கிடக்கிறேன், என்ன பண்ண சொல்றீங்க? என்ன கேட்க பாரு இவனால.
ஏய், சின்ன சிறுவயது முதலே உன்னை விட்டு பிரிந்தேன்.
சொல்லிட்டீங்க.
ஆனால் இப்போது வந்து விட்டேன். எனக்கு இப்போதான் தெரியும் சின்ன சின்ன திருமணம்.
இங்க என்னடா எட்ட போடா.
ஆமா, இப்பதான் இது கொடுத்த என்ன கொடுத்தா?
பிளைண்ட் கிஸ்.
எது எங்க எது குடி பார்க்கலாம்.
ஏய் போட.
டேய், பிளைன் கிஸ் இங்க தான்.
கல்யாணம் ரெடியா மாமா தாரமா.
சாந்தி, இப்போது நாட்டுக்கு செல்ல வேண்டும். அது மட்டுமில்லை, உன்னுடைய அண்ணனும் கூட வர வேண்டும்.
அண்ணன் கேட்கணும்.
மச்சான், இத பார், உனக்காக தான் வழி மீறி வைத்து காத்திருந்தா என் தங்கச்சி. வாமா
மச்சான், நீங்க என்ன நாட்டுக்கு வர வேண்டும்.
வா போலாம் வாங்க.
எதுக்கு
ஆமா,
போலாம் வா.
நான் வரக்கூடாதியா?
எதற்காக தெரியுமா? என்னோட தங்கை அவன் நீதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
பெண் கொடுத்த இடத்திலே பெண் இருக்கக்கூடாதியா? என்னுடைய தங்கையுடைய வாழ்வு உருவாக வேண்டும், அதுதான் என் ஆசை.
அதானே என் தங்கை, நான் சொன்னது கேளுங்க.
வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான்.
வாங்க போலாம், வாங்க வாங்க.
அமர நாடு சென்ற இதுவரைக்கும் நாடு திரும்பல. எப்போது வருவாங்க வருவாங்க அவங்களோட வருகையை பார்த்திருக்கேன். அது வருவது யாருன்னு தெரியல, அருகில் வரட்டும் பார்க்கலாம். அமர் நாடு போனீங்களா? சந்திச்சீங்களா? சாந்தி சந்திச்சீங்களா? எங்க ரெண்டு பேரும்?
அப்பா, உன்னுடைய வார்த்தை பிரகாரம் அமர் ஒரு நாடு சென்று அமரனை அழைத்து வந்து என் மனைவி சாந்தி அழைத்து
வாப்பா. எங்க இருக்காங்க ரெண்டு பேரும்?
மாமா
மாமல்ல நலத்தானே?
நல்லா இருக்கு.
மக்கள் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் சௌக்கியம்.
நாடும் நாட்டில் உள்ள நல்லோர் நல்லா இருக்காங்களா?
அதெல்லாம் கூட அங்க போங்க.
யாவரும் குறையா எல்லாமே. கூப்பிடு.
ஆமா.
எல்லா நலகில வலகில வெற்றி சிறப்போடு வாழ்ந்திருக்கேன். எழுந்திருமா சாந்தி. டேய், என்ன பண்றா?
வாங்கி ஏப்புறேன்.
வாந்தி ஏந்திருக்கண்டா. சாந்தி சௌக்கியமா இருக்கியாமா?
பார்த்தே தெரியும் மாமா,
சரி சரி சரி, குறை கிடையாது. ஆமா, மாப்பிள்ளை நேரத்தோட வந்து வந்துட்டாரா? நல்லது நல்லது. இருக்கட்டும். சரி, கோயந்து கூப்பிடுறா. தங்கச்சி கூப்பிடு.
ஏம்மா கோவிந்தம்மா,
கோயந்து மாடா, கோயந்து மாடா.
என்னடா?
ஏம்மா, அப்பா அப்பா கூப்பிடுறாரு, அப்பா கூப்பிடுறாருமா.
ஆ என்ன தடுக்கிறீங்க? அப்பா என்ன எதுப்பா கூப்பிட்டீங்க?
நான் நல்லது ஒரு செய்தி காத்திருக்கவா?
எனக்கு நல்ல செய்தியா? என்னப்பா செய்தி? அப்பா எப்படி செய்தி?
மாப்பிள்ளை எப்போ எப்போ மாப்பிள்ளை பார்க்கணும் பார்க்கணும் சொன்னேன்ல, சிங்கம் மாதிரி வந்திருக்காரு மாப்பிள்ளை.
ஆமா, மாப்பிள்ளையா?
பார்த்த உடனே எப்போ வைக்கணும் எப்போ வைக்கணும் எப்போ வைக்கணும் கேட்ப.
என்னத்த கல்யாணத்து?
கல்யாணத்தை. ஆமா, பார்க்கவே இல்லையா?
அப்பா நான் மாப்பிள்ளை பார்க்கணும்பா, எங்க இருக்காரு?
இது உன் தங்கையா?
சூப்பர்.
பேர் நளினா.
நளினா.
அப்பா இவரா மாப்பிள்ளை? ஐயா ஐயா, அந்த ஆளும் மூஞ்சி அவங்க கஞ்சி அவனையும் பாருங்க.
என்ன?
அப்பா ஆளை பாருப்பா, போனை பிடிக்கணும் அதுக்கு பாருப்பா அவன்.
ஏமா ஏமா தங்கச்சி பிள்ளைமா? ஐயா, என் தங்கச்சி பிள்ளைமா.
யாரு?
மாமா புரியாகாசி மாதிரி இருக்கிறான். போறியா?
அவன் கோவப்படுறான்.
அப்பா இந்த ஆளை பார்த்தா சுத்தமா எனக்கு பிடிக்கலப்பா.
ஏமா
போடுப்பா அப்பாலே.
என்னம்மா அப்படி பேசக்கூடாதுமா? கல்யாணம் பண்ணிக்கம்மா.
அப்பா எனக்கு இப்படி அப்படி கல்யாணமே தேவையில்லை. இந்த ஆளை எப்படி நான் வரேன் பாருங்க.
விருப்பமில்லாத திருமணம் எதுக்கு?
ஏன் மாப்பிள்ள இங்க வையாங்க.
சொல்லுங்க.
என் பொண்ணு உன் மனசுக்கு பிடிச்சிக்குதா?
சரி, உனக்காக ஏற்றுக்கொள்ற பொறுமா.
அந்த சமாச்சாரம் வேண்டாம். என் பொண்ணு பிடிச்சிக்குதா உனக்கு? கல்யாணம் பண்ணிக்கிறியா? சரி கிளம்பு.
மாப்பிள்ளை
வருகிற விலைக்கு திருமண ஏற்பாடு. மாப்பிள்ளை கோலத்துல மாப்பிள்ளை வரணும். அத்தனை பேருக்கு நீங்கித கூடி குடி வந்து சேர்த்தா திருமணம் செய்து முடிக்கலாம். நடத்தி கல்யாணமா?
அப்படியே ஆகட்டும் ஐயா.